அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். மார்கழி மாத தேய்பிறை அஷ்டமி நாளான இன்று இரவுக்குள் இந்த ஒரு வார்த்தையை சொன்னால் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் என்ன நினைத்தாலும் நடக்கும். மன ரீதியான பிரச்சனைகள் தீர்வதற்கும் பண ரீதியான பிரச்சனைகள் தீர்வதற்கும் தேய்பிறை அஷ்டமி என்று தவறாமல் உங்கள் ஊரில் இருக்கக்கூடிய சிவாலயம் சென்று அங்கு வீற்றிருக்கக்கூடிய பைரவரின் அபிஷேகத்திற்கு அபிஷேக பொருட்களை வாங்கி கொடுங்க. உங்களுக்கு எது சாத்தியமோ கரும்புச்சாறு, மஞ்சள், குங்குமம், திரவியம், பால், சந்தனம், தயிர், நெய், நல்லெண்ணெய், எலுமிச்சை சாறுன்னு உங்களுக்கு எது சாத்தியமோ அதை அபிஷேகத்துக்கு வாங்கி கொடுங்க. உங்களுக்கு இன்னைக்கு கோயிலுக்கு போக முடியாத சூழ்நிலை அப்படின்னா உங்க வீட்டில் இரவுக்குள் உங்களுக்கு நேரம் கிடைக்கும் போது இந்த ஒரு வார்த்தையை சொல்லுங்க. நான் கோயிலுக்கு போயிருவேங்க, என்னால் கோயிலுக்கு போக முடியுங்க அப்படிங்கிறவங்க கோயிலுக்கு போய் அபிஷேகத்துக்கு இதில் ஏதாவது ஒரு பொருளை வாங்கி கொடுத்து கால பைரவருக்கு செவ்வரளி மலர் சாற்றி மனதார அங்கேயே அமர்ந்து இந்த ஒரு வார்த்தையை பைரவரை நினைச்சு சொன்னீங்க அப்படின்னா எதிரி தொல்லையும் கூட நிச்சயமாக நீங்கும், தொழில்ல முன்னேற்றம் உண்டாகும், பண வசியம் உண்டாகும். அதை போல் உங்கள் தலைக்கு மேல் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் கூட நிச்சயமாக தீரும். இன்றைய தினத்தோட சிறப்பை பற்றி நம்ம சேனல்ல நான் ஏற்கனவே பதிவு செய்திருக்கிறேன். அது ஒரு சிறிய கதை. அந்த கதையை நீங்க கேட்க நினைச்சீங்க அப்படின்னா இந்த ஆடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல அந்த லிங்கை வந்து நான் உங்களுக்கு பின் பண்ணியிருக்கேன். அந்த லிங்க்குள்ள போய் கேளுங்க. இன்றைய தினத்தோட சிறப்பை தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா தவறாம நீங்க பரிகாரம் செய்வீங்க. இந்த மார்கழி மாதத்து அஷ்டமி திதியில நீங்க சொல்ல வேண்டிய அந்த ஒரு வார்த்தை தவறாம அதை மாதிரி வீட்டுல நல்லெண்ணெய் தீபம் அல்லது தேங்காய் எண்ணெய் தீபம் ஏத்துங்க. உங்க வீட்டுக்கு பக்கத்துல விநாயகர் கோயில் இருந்ததுன்னா அங்க போய் அருகம்புல் மாலை சாற்றுங்க. இன்று இரவு செய்ய வேண்டிய தாந்திரிகம் பற்றி அடுத்த பதிவுல பதிவு செய்யறேன். தவறாம அந்த ஒரு எளிமையான தாந்திரிக பரிகாரத்தையும் செய்யுங்க. கண் திருஷ்டி தோஷங்கள் எல்லாமே நீங்கும். நீங்க இந்த வார்த்தையை சொல்லும் போது முடிந்தா கையில ஒரு மிளகு வச்சுட்டு சொல்லுங்க. நம்ம இந்த வரியை கேள்விப்பட்டிருப்போம், கையில் பத்து மிளகு இருந்தால் பகைவன் வீட்டில் கூட சாப்பிடலாம் அப்படின்னு கேள்விப்பட்டிருப்போம். ஏன்னா இந்த மிளகு அப்படிங்கிறது துர்சக்தியை, கெட்ட ஆற்றல்களை எடுக்கக்கூடிய ஒரு முக்கியமான தன்மை கொண்ட ஒரு ரொம்ப ரொம்ப ஒரு சக்தி வாய்ந்த ஒரு பொருள். ஒரு மிளகை கையில வச்சுட்டு இந்த ஒரு வார்த்தையை சொல்லிட்டு அந்த மிளகை உங்க தலையை சுத்தி தூக்கி தூர போட்டுருங்க. எந்த நேரத்துலனாலும் சொல்லலாம், எந்த இடத்துலனாலும் சொல்லலாம். கிழக்கு அல்லது வடக்கு திசையை நோக்கி அமர்ந்துட்டு சொல்லுங்க. ஓம் நமோ கால பைரவாய நமக, ஓம் நமோ கால பைரவாய நமக. இந்த வார்த்தையை நீங்க எத்தனை முறைனாலும் சொல்லலாம். நீங்க கால பைரவரை நினைச்சு சொல்லும் போது உங்கள் மனக்குறைகள், உங்கள் எண்ண குழப்பங்கள் எல்லாம் நிச்சயமாக நீங்கும். அத மாதிரி மனரீதியான பிரச்சனைகள் உங்க வீட்டுல யாருக்கேனும் இருந்தால் இந்த அஷ்டமி நாள்ல ஆதரவற்றவர்களுக்கு உணவளியுங்கள். நிச்சயமா அந்த பிரச்சனையோட வீரியம் அவங்களுக்கு குறையும். இது போன்ற எண்ணற்ற தகவல்களை தெரிந்து கொள்ளவும் உங்கள் பிரச்சனைகளுக்கு தனிப்பட்ட முறையில் பிரத்யேகமாக பரிகாரங்கள் அல்லது ஆலோசனைகள் தெரிந்து கொள்ள விரும்பவும் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க.